வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் எண்ணிக்கை நூலில் 25வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 11.85% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். பெகோரில் இஸ்ராயேல் மக்கள். இஸ்ராயேல் சித்தீமில் தங்கியிருந்தபோது மக்கள் மோவாபின் புதல்வியரோடு முறைகேடாக நடக்கத் தொடங்கினர். அவர்கள் தங்கள் தெய்வங்களின் பலிகளில் பங்கேற்க மக்களை அழைத்தனர். மக்கள் உண்டு அவர்கள் தெய்வங்களை பணிந்து வணங்கினர். இங்ஙனம் இஸ்ராயேல் பாகால் பெகோரை அடிபணிந்தது. எனவே ஆண்டவரின் சினம் இஸ்ராயேலுக்கு எதிராக மூண்டது. ஆண்டவர் மோசேயிடம், மக்களின் தலைவர்கள் அனைவரையும் கொண்டு வந்து பட்டப்பகலில் ஆண்டவர் முன் தூக்கிலிடு, அதனால் ஆண்டவர் கடும் சினம் இஸ்ராயேலை விட்டு நீங்கும் என்று கூறினார். மோசே இஸ்ராயேலின் தலைவர்களிடம், உங்கள் ஒவ்வொருவரும் பாகால் பெகோரை அடிபணிந்த தம் ஆள்களை கொன்றுவிடுங்கள் என்றார். மேலும் இஸ்ராயேல் மக்கள் சந்திப்பு கூடார வாயலில் அழுது கொண்டிருந்த பொழுது அவர்களில் ஒருவன் மிதியானிய பெண்ணொருத்தியை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்தான். இது மோசேயின் பார்வையிலும் இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பில் உள்ள அனைவர் பார்வையிலும் நடந்தது. குரு ஆரோன் மகன் எலெயாசரின் புதல்வன் பினகாசு இதனை பார்த்ததும் அவன் மக்கள் கூட்டமைப்பை விட்டு எழுந்து தன் கையில் ஒரு ஈட்டியை எடுத்துக்கொண்டான். அவன் அந்த இஸ்ராயேல் மனிதனின் பின்னே உள்ளறைக்குச் சென்று அந்த இஸ்ராயேல் மனிதனையும் அந்த பெண்ணையும் சேர்த்து அவள் வயிறு வழியே ஊடுருவ குத்தினான். இதனால் இஸ்ராயேல் மக்களிடையே கொள்ளை நோய் அகன்றது. எனினும் அக்கொள்ளை நோயால் இறந்தோர் 24,000 பேர். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, குரு ஆரோன் மகன் எலெயாசரின் புதல்வன் பினகாசு இஸ்ராயேல் மக்களிடமிருந்து என் சினத்தை அகற்றிவிட்டான். அவர்கள் மீது நான் கொண்டிருந்த அன்பின் வெறியை அவனும் காட்டிவிட்டான். ஆகவே நான் பேரார்வத்தால் இஸ்ராயேல் மக்களை நான் முற்றிலும் அழித்துவிடவில்லை. எனவே நீ சொல்ல வேண்டியது, இதோ என் நல்லுறவு உடன்படிக்கையை அவனுக்கு கொடுக்கிறேன். அது அவனுக்கும் அவனுக்கு பின் அவன் வழித்தோன்றல்களுக்கும் நிலையான குருத்துவத்தின் உடன்படிக்கையாயிருக்கும். அவன் தன் கடவுள் மீது பேரார்வம் கொண்டிருந்ததால் இஸ்ராயேல் மக்களுக்காக கறை நீக்கம் செய்தான். மிதியானிய பெண்ணுடன் சேர்த்து கொல்லப்பட்ட இஸ்ராயேலன் பெயர் சிம்ரி. இவன் சிமியோன் குலத்தை சார்ந்த மூதாதையர் வீட்டு தலைவனான சாலுவின் மகன். கொல்லப்பட்ட அந்த மிதியானிய பெண்ணின் பெயர் கோசுபி. இவள் மிதியானில் மூதாதையர் வீடொன்றுக்கு தலைவனான சூரின் மகள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, மிதியானியரை தாக்கி அவர்களை வெட்டி வீழ்த்துங்கள். ஏனெனில் அவர்களும் தங்கள் சூழ்ச்சிகளால் உங்களை ஏமாற்றினார்கள். இதனால் பெகோரை முன்னிட்டு மிதியான் தலைவனின் மகளாகிய அவர்கள் சகோதரி கோசுபியின் காரியத்திலும் அவர்கள் உங்களை கெடுத்து விட்டார்கள். பெகோரை முன்னிட்டு ஏற்பட்ட கொள்ளை நோய் காலத்தில் அவள் கொல்லப்பட்டாள். நாம் 1189 அதிகாரங்களில் 142 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுவதுமாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.